மாமன்னர் பூலித்தேவரின் பிறந்த தினத்தில் அவரை போற்றி வணங்குகிறோம். பூலித்தேவரின் பெற்றோர்கள் சித்திரபுத்திர தேவரும் சிவஞான நாச்சியாரும் ஆவார். பூலித்தேவர் ஒன்று ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தில் இவர்களின் புதல்வராக பிறந்தார். இயற்பெயர் காத்தப்ப புலித்தேவர் என்பதாகும். பூலித்தேவர் என்றும் புலித்தேவர் என்றும் அழைக்கலாயினார். சிறு வயதிலேயே வீர உணர்ச்சியும் இறையுணர்வும் மிகுந்தவராக விளங்கினார். அவர் தன்னுடைய ஆறு வயது சிறுவனாக இருக்கும் பொழுது அவருக்கு முறைப்படியான கல்வி அளிக்கப்பட்டது. இலஞ்சியை சேர்ந்த சுப்பிரமணிய பிள்ளை என்பவரிடம் சன்மார்க்க நெறிகளை பூலித்தேவர் பயின்று வந்தார். மற்ற தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களையும் கற்று தாமே கவிதை எழுதும் அளவுக்கு திறம் பெற்று விளங்கினார். பூலித்தேவருக்கு பனிரெண்டு வயதான பொழுது அவருக்கு போர் பயிற்சியும் தொடங்கப்பட்டது. குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம், வாள்வீச்சு, வேல் எய்தல், அம்பு எய்தல், சிலம்பு வரிசைகள், கவன் எறிதல், வல்லையம் எறிதல் மற்றும் சுருள் பட்டா சுழற்றுதல் போன்ற அனைத்து வகையான வீர விளையாட்டுகளிலும் அவருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இவர்கள் முக்குலத்தில் ஒரு பிரிவினரானாலும் இவர்கள் பெரும்பாலும் தங்களில் வீரத்திற்கு மட்டுமே அடையாளம் காணப்பட்டனர். தமிழில் மரம் என்றால் வீரம் என்று பொருளாகும். யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை என பல்வேறு பிரிவுகளை போர்ப்படை பிரிவுகள் இருந்தாலும் வெற்றியை முடிவு செய்வது காலாட்படையாகவே அப்பொழுது இருந்தது. அன்றைய காலாட்படையில் அதிக வீரமிக்க மக்கள் மறவர் குழுக்களுக்கே பெரும்பங்கு அளிக்கப்பட்டது. செம்ம நாட்டு மறவர்கள் செம்ம நாட்டு மறவர் பெண்கள் மூக்குத்தி அணியும் பழக்கம் உள்ளவர்கள். செம்ம நாட்டு மறவர்கள் அக்கா மகளை திருமணம் செய்யும் பழக்கம் உள்ளவர்கள். முதன் முதலில் வெள்ளையனை எதிர்த்த மன்னர் பூலித்தேவன் இந்த செம்ம நாட்டு மறவர் இனத்தைச் சேர்ந்தவர். மறவர் இனத்தில் இவர்கள் மிகவும் தொன்மையானவர்கள் என்று மாமன்னன் பூலித்தேவன் பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேசம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு களத்தில். நன்றி, வணக்கம் உறவுகளே.